கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் தரக்கூடிய எத்தனையோ நன்மைகள், ஆசீர்வாதங்கள் உண்டு. அதில் அவர் ஞானத்தை தருகிறார். அதே போல் அவர் வாயிலிருந்து வரக்கூடியது எல்லாமே அறிவானது, புத்தியானது தான் வருமா. ஆகவே நமக்கு அறிவு என்றால் என்னன்னு தெரியணும். அதை ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்வதற்கான, கற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சி, அதுதான் அறிவு. அதே போல் ஞானம் என்று சொல்லப்படக்கூடியது அறிவை, நமக்கு ஆண்டவர் கொடுத்த அறிவை திறம்பட பயன்படுத்துவது தான் ஞானம். புத்தி என்பது புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங். அதே போல் அது விவேகம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் ஆண்டவர் தருகிறாராம். அன்பானவர்களே, இவையெல்லாம் எதற்கு அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை விட நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர்கள் எல்லா விதத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று சாலமோன் என்ற ஒரு மனிதனுடைய ஜெபம், ஆண்டவரே நீங்கள் கொடுத்த இந்த மக்களுக்கு அவங்களுக்கு நல்லபடியாக ஆட்சி புரியணும்னா ஞானம் வேண்டாம் ஆண்டவரேன்னு கேட்குறான். அதே போல் இன்னொரு இடத்துல ஞானத்தை சம்பூரணமாய் தருகிறவர் என்று யாக்கோபு சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த ஞானம், அறிவு, புத்தி இவை எல்லாமே நமக்கு ஆண்டவர் தருகிறார். அவையெல்லாம் இந்த பூமியிலே நாம் மற்ற மக்களை விட எல்லா விதத்திலும் வித்தியாசப்படுத்தி வாழ்வதற்கு, காட்டுவதற்கு தான். தேவ பிள்ளைகள் எடுத்த ஒவ்வொரு விஷயத்திலையும் முதலிடத்தில் இருக்கணும், முதன்மையாக இருக்கணும், மேன்மை அடையணும் என்பதற்காகத்தான் அவர் அவ்விதமாய் தருகிறார். ஆகவே ஞானத்தை பெற, புத்தியை, ஆலோசனையை பெற, அறிவை பெற நாம் ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றே ஒன்று, தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருந்து இரவும் பகலும் வேதத்தை நம்ம வாசிக்க ஆரம்பித்தாவே இந்த வேதத்துக்குள்ளே இருந்து தான் எல்லா விதமான ஞானமும் அறிவும் புத்தியும் ஆலோசனையும் ஒரு பெரிய ஊற்றாக, நதியாக புறப்பட்டு வெளியில் வரும். ஆகவே அந்த தண்ணீரை நாம் பகிர்ந்து கொள்வோம். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்பதும் அவருடைய சத்தத்தை கேட்கவும் அவரால் நடத்தப்படுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படிதலுமே போதுமானதாக இருக்கிறது.
ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, நாம் கீழ்ப்படிவோம் கர்த்தருடைய வார்த்தைக்கு. அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து காரியங்களை பெற்றுக்கொள்வோம். குறிப்பாக சொல்கிறேன், அன்றன்றைக்கும் தேவையான ஞானம், அறிவு, அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அன்றன்றைக்கு தேவ சமூகத்தில் அமர்வதும் அவருடைய வேதத்தை தியானிப்பதுமே. இதன் மூலமாக நாம் ஞானத்தை அடையலாம், புத்தியை அடையலாம், ஆலோசனை அடையலாம், அறிவை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அவர் தருகிறார், சம்பூரணமாக தருகிறாராம். ஆகவே காத்திருந்து புது பலன் அடைவோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.